வணக்கம். தொழில், கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை கட்டுமான வசதிகளில் தென் தமிழகம் நீண்ட காலமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, புறக்கணிக்க தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில் பல்வேறு தொழிற்சாலைகள் அண்மை காலமாக வந்து கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே சில தொழிற்சாலைகளும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. தென் தமிழகத்தில் தொழில் வளம் பெருகினால்தான் இங்கிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏனெனில் வடக்கு தமிழகம் அல்லது கோவை போன்ற தொழில் நகரங்கள் போன்றல்லாமல் தென் தமிழகத்தில் போதுமான அளவிற்கு வேளாண்மையும் கிடையாது, வற்றாத ஜீவநதிகள் எதுவும் இல்லை, வேளாண்மைகளும் முறையாக இல்லாத நேரத்தில் இங்கிருக்கக்கூடிய குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல் அப் டு புதுக்கோட்டை இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய ஒன்றே ஒன்று தொழிற்சாலைகள் தான். எனவே அந்த தொழிற்சாலைகள், எந்த தொழிற்சாலைகள் வந்தாலும் அது உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய தொழிற்சாலைகளாக இருந்திட வேண்டும். ஏற்கனவே தூத்துக்குடி துறைமுகத்தை ஒட்டி பல தொழிற்சாலைகள் இருக்கின்றன. குறிப்பாக கோஸ்டல் எனர்ஜி என்ற மின் உற்பத்தி நிறுவனம் கடந்த பத்தாண்டுகளாக இங்கே இருந்து வருகிறது. அதே போல அண்மை காலத்தில் VinFast என்ற நாலாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் ஒரு கார் தொழிற்சாலையும் இங்கே துவங்கப்பட்டிருக்கிறது. ஒரிசா ஸ்டீல்ஸ் அலாய் அலாய் ஸ்டீல்ஸ் என்ற ஒரு கம்பெனி இங்கே ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியிலே பகுதியிலே செயல்படுகிறது. இதுபோன்று அதே போல மகா சிமெண்ட் என்ற கம்பெனி இருக்கிறது. இதுபோன்று பல கம்பெனிகள் இந்த பகுதியில அண்மை காலமாக வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த கம்பெனிகள் அனைத்திலுமே அடிமட்ட வேலைகளான துப்புரவு தொழில் செய்வது, அதே போல கட்டுமான பணிகள், கடினமான பணிகளுக்கு மட்டுமே உள்ளூர் மக்களை பயன்படுத்துகிறார்களே தவிர நல்ல அதிகாரமிக்க பதவிகளுக்கு இங்கு இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களை எடுப்பதில்லை என்ற ஒரு மிகப்பெரிய குறைபாடு இருக்கிறது. கடந்த மூன்று நான்கு மாத காலமாக தொடர்ச்சியாக நான் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டு வருகிறேன். கடந்த வாரத்திலே விளாத்திக்குளத்தில் சென்றேன். அதுக்கு பிறகு கருங்குளம் ஒன்றியத்தில், அதுபோல ஸ்ரீவைகுண்டம் ஒன்றியம், நேற்று கூட ஓட்டப்பிடாரம் பகுதிகளுக்கு சுற்றுப்பிரயாணம் கிராமந்தோறும் ஏறக்குறைய பத்து பன்னெண்டு கிராமங்களுக்கு சென்று வருகிறோம். செல்லக்கூடிய எல்லா இடங்களிலேயும் மக்களுடைய குறைபாடுகள், அந்த உள்ளூர் மக்களை திட்டமிட்டு புறக்கணிக்கிறார்கள். அதற்கு உதாரணத்திற்கு VinFast என்ற கார் தொழிற்சாலை இருக்கிறது. அது மிக புதியமுத்தூருக்கு மிக அருகாமல் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கிறது. ஆனால் அந்த சுற்றுவட்டார கிராம மக்களுக்கு யாருக்கும் ஐடிஐ படித்தவர்களுக்கு யாருக்குமே வேலை கொடுக்கல அப்படிங்கிற அளவுக்கு சொல்லுகிறார்கள். எனவே இந்த குறைபாடுகள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு இந்த பகுதியினுடைய பிரச்சனையாக இருக்கிறது. ஆந்திராவிலிருந்து வரக்கூடியவர்கள், பீகாரிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு அந்த தொழிற்சாலைகளே முன்னுரிமை வழங்கப்படுகிறது. கோஸ்டல் எனர்ஜியில் அதே போல இப்போ கோஸ்டல் எனர்ஜிக்கு ஏவன்பட்டி என்ற கிராமத்தை சார்ந்தவர்கள் ஆயிரம் ஏக்கர் நிலம் கொடுத்திருக்கிறார்கள். அதே போல மேல மருதூர் என்ற கிராமத்தை சார்ந்தவர்கள் எழுநூறு ஏக்கர் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த ஊர் இளைஞர்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு அங்கு இருக்கிறது என்று சொன்னால் இல்லை. எல்லாமே கான்ட்ராக்ட் கொடுத்துறாங்க. கான்ட்ராக்டர் கிட்ட அவங்களுக்கு இருக்கக்கூடியது வந்து அடிமட்ட துப்புரவு வேலை தான் இருக்கிறது தவிர நல்ல வேலை எதுவும் கிடையாது. இதே போல தான் VinFast தொழிற்சாலையிலும் ஐடிஐ படித்தவர்களுக்கு நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருப்பதாக சொன்னார்கள். ஆனால் நான் கடந்த ஒரு மாத காலமாக திரட்டிய தகவலில் இந்த தென் தமிழகத்தில், அது குறிப்பாக ஓட்டப்பிடாரம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சாமிநத்தம் பகுதியில் தான் அந்த தொழிற்சாலை இருக்குது. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து இந்த ஓட்டப்பிடாரத்தில் வந்து ஐடிஐ படித்தவர்கள் தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், மற்ற சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒருத்தருக்கு கூட அந்த ஒரு முக்கியமான வேலைகள் வந்து உற்பத்தி சைடில் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குறைபாடு இருக்குது இது. எனவே வந்து முதல்ல வந்து நம்ம இந்தி வேண்டான்னு போராட்டம் நடத்துகிற அரசாங்கம் இருக்குது. ஆனால் இந்திய அந்த இந்தி பேசக்கூடியவர்கள் வேண்டான்னு அவங்க வந்து சொல்றதில்லை. அதனால வந்து ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா, ஆயிரம் கோடியில ரெண்டாயிரம் கோடியில நாலாயிரம் கோடியில தொழிற்சாலைகள் துவங்கப்பட்டதாக பெருமை பேசிக் கொள்ளக்கூடிய அரசு, அந்த தொழிற்சாலைகள் துவங்கப்படுகின்ற பொழுது அந்த உள்ளூர் மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அங்கு படிக்கக்கூடிய ஏழை மக்கள், எளிய மக்கள், தகுதி வாய்ந்தவர்களை அல்லது தகுதி வாய் அவர்களை உருவாக்கியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கு பதிலாக அவர்களை முற்றாக புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தில், அதே போல கங்கை கொண்டான் பகுதியிலேயும் இருக்குது. இது மாதிரி பல பகுதிகள் இருக்குது. அதனால வந்து மொத்தமா இனிமேல் எந்த தொழிற்சாலைகள் வந்து தென் தமிழகத்தில் துவைக்கிறாலும் சரி, ஏற்கனவே துவங்கப்பட்டிருக்கக்கூடிய தொழிற்சாலைகளிலும் கண்டிப்பாக உள்ளூர் மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்புகளை கொடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி, இதுக்கு ஒரு சட்டமே தமிழ்நாடு அரசு இயற்ற இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி அன்று அனை ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி வந்து இங்கே நாங்கள் வந்து ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு வந்து முடிவு செய்திருக்கிறோம். அதே போல இங்க பொட்டலூரணியில மூன்று மீன் கழிவு ஆலைகள் வந்து துவங்கப்பட்டு அது வந்து அந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு உண்டாக்குது. அந்த ஆலைகளையும் மூட வேண்டுங்கிறது வேண்டுகோள். அதனால முக்கியமா புதிய தொழிற்சாலைகளை வந்து முதலீட்டோடு தொடங்குவது முக்கியமல்ல, அது தொடங்குவதே இங்க இருக்கக்கூடிய தென் தமிழகத்தில் விவசாயமும் இல்லாம வேறு எந்த தொழிலும் இல்லாம இவர்கள் கோயம்புத்தூருக்கும் திருப்பூருக்கும் பிற பகுதிகளுக்கும் இடம்பெயரக்கூடிய ஒரு அவல்நிலை இருக்குது. அதை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் அந்த தொழிற்சாலைகளே வருகின்றன. ஆனால் அந்த உள்ளூர் மக்களுக்கு அந்த தொழிற்சாலைகள் வேலை கொடுக்காமல் அந்த மக்களை புறக்கணிக்கிறார்கள். எனவே இது இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு இனிமேல் எந்த தொழிற்சாலைகள் துவங்கினாலும் உள்ளூர் மக்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்ற விதிமுறைகளோடு அந்த தொழிற்சாலைகள் தொடங்கப்பட வேண்டும். ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளும் அந்த விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்தித்தான் வந்து செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி புதிய தமிழகம் கட்சியினுடைய முன்னெடுப்பில் எனது தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக வந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அடுத்ததுங்க, நான் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த பகுதியில் தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்திக்குளம், புதூர், அதே போல் நம்முடைய பகுதிகளை சுற்றுப்பிரயாணம் போனதில் பல புகார்கள் இருக்குதுங்க. இப்போ விளாத்திக்குளம் ஊராட்சி ஒன்றியத்தில் கீழ வைப்பார் ஊராட்சியில் ஸ்ரீவைகுண்ட பெருமாள்புரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் நானூற்றி முப்பத்தேழு நம்பர் சர்வே நம்பர் கண்மாய்ங்க. அந்த கண்மாயை சுற்றி வந்து முந்நூறு ஏக்கர் நன்சை நிலம் இருக்குது, அதே போல் பொன்சை நிலங்கள் இருக்குது. ஆனால் இந்த கண்மாய்க்கு வரக்கூடிய வரத்தை அங்கே இருக்கக்கூடிய மேரி சி அதாவது வந்து சால்ட் அப்படி மாரித்தாய் சால்ட் நிறுவனம் வந்து கம்ப்ளீட்டாக ஏறக்குறைய ஒட்டுமொத்தத்தில் அந்த குளம், அதுக்கு வரக்கூடிய வரத்து கால்வாய், சுற்றி இருக்கக்கூடிய புறம்போக்கு நிலங்கள் ஏறக்கூடிய முந்நூறு ஏக்கர் நிலங்களை வந்து அவங்க ஆக்கிரமிச்சதாக தகவல் வருதுங்க. அந்த புகார் நேரத்தில் கொடுத்துக்கிறாங்க. அந்த நிலத்தை மீட்க வலியுறுத்தி தொடர்ந்து வந்து அந்த மக்கள் வந்து மாவட்ட ஆட்சியரை சந்திச்சுக்கிறாங்க, அதே போல் நீதிமன்ற வழக்கு தொடுத்துக்கிறாங்க. இருந்தாலும் கூட அந்த தனியார் கம்பெனிக்கு சாதகமாகத்தான் வந்து மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் நடந்து கொள்கிறார்கள் தவிர அந்த ஏழை எளிய மக்களுடைய விவசாயங்கள் பாதிக்கப்படாமல் இருக்கக்கூடிய வகையில நீர்நிலை ஆக்கிரமிப்பை வந்து அகற்றி அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க தவறுகிறார்கள். எனவே இந்த விஷயம் குறித்தும் அந்த ஆர்ப்பாட்டத்திலே வந்து நாங்கள் வந்து குரல் கொடுப்போம். அடுத்து வந்துங்க, கடந்த பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தூத்துக்குடி இருக்கக்கூடிய அரசு பாலிடெக்னிக்ல ஒரு மாணவன் வந்து வெடிகுண்டை, அந்த நாட்டு வெடிகுண்டை கொண்டு வந்து அது வகுப்பறையில வைத்து அந்த வகுப்பறையில வந்து அது வெடித்து மாதவன் என்ற ஒரு மாணவனுக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டு அந்த மாணவன் வந்து தன்னுடைய கையை முழுமையாக விரல்கள் நான்கு விரல்கள் இழந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. ஆனா இதுவரையிலும் வந்து முறையான எஃப்ஐஆர், இந்த கொண்டு வந்த மாணவன் வந்து யாரு, எதுக்கு கொண்டு வந்தான், ஒரு ப ஒரு கல்லூரிக்கு வந்து இது மாதிரி வெடிகுண்டு கொண்டு வரலாமா, அதுக்குண்டான ஒரு நடவடிக்கை கூட எடுக்காமல் இருக்கிறாங்க. அதுபோக இந்த பையனுக்கு வந்து இந்த மாணவன் மாதவனுக்கு வந்து ஒரு மிக லைஃப் லாங் இளைஞர், ஒரு பதினேழு வயசு இளைஞன், அவன் கை போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு பிறகு அவனால் வாழ்வு ஆதாரத்துக்கு எதுவுமே செய்ய முடியாது. எனவே அவனுடைய வாழ்வாதாரத்துக்கு வந்து மாற்று வழியை வந்து மாவட்ட நிர்வாகம் தமிழ்நாடு அரசு செய்தரணும். அதே போல வெடிகுண்டை கொண்டு வந்தவர்கள் மீது வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்து இவ்வாறு பள்ளி கல்லூரிகளில் மீண்டும் வந்து இந்த மாதிரி கலாச்சாரங்கள் வந்து முதல் சாதிய கலாச்சாரம் இது இப்பொழுது வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு வன்முறை கலாச்சாரங்கள் கல்லூரிகளிலே பரவுவது, இதையெல்லாம் வந்து தடுத்துறதற்கு நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அந்த எஃப்ஐஆர்ல குற்றவாளி யார் அப்படிங்கிறதும் இது வெடிகுண்டு அப்படிங்கிறதையும் ரெண்டையுமே நிர்வாக அந்த பாலிடெக்னிக்கும் மறைக்கிறாங்க, போலீஸும் மறைக்கிறதாக சொல்லப்படுகிறது. இது வந்து அது வந்து தவறான நடைமுறை. இதுபோல வந்து காவல்துறையும் வந்து இந்த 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 மாதிரி வழக்குகளில் வந்து ஒரு குற்றவாளிகளை பாதுகாக்கும் நடவடிக்கை எடுக்கிறதா வந்து மாணவர்கள் மத்தியில மீண்டும் மீண்டும் இது போன்ற வன்முறைகள் ஈடுபடுவதற்கு ஏதுவாக இருக்கிறது. அதனால உடனடியாக அதுக்கு சம்பந்தப்பட்ட அந்த மாணவர் கொண்டு வந்த மாணவர் மீது கடுமையான வழக்கு பதிவு செய்யணும்.
பள்ளி கல்லூரிகளில் தென் தமிழகத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் ஏற்கனவே பல இடங்களில் இந்த மாதிரி பிரச்சனைகள் பரவி வருகிறது. இது இன்னும் இது உச்சகட்டமாக வெடிகுண்டு வரக்கூடிய அளவுக்கு மோசமான நிலை இருக்கிறது. அதனால் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் வந்து வலியுறுத்துகிறேன். மேலும் அந்த மாணவனுக்கு உரிய நஷ்டீடு வந்து அந்த குடும்பம் அவங்களுடைய nineteen S eighty nine S C S T atrocity act படி அவங்களுடைய சொத்தை பறிமுதல் செய்த இவங்களுக்கு வந்து நட்டஈடு கொடுக்கலாம். அதான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வன்கொடுமை தடுப்புச் சட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அதனுடைய விதிகளின்படி அந்த யார் பாதிப்பு உண்டாக்குனாங்களோ பாதிப்பு அடைந்தவர்களுக்கு அவருடைய சொத்தை பறிமுதல் செய்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது அதனுடைய விதிமுறை இருக்குது. அந்த அரசும் அவங்களுக்கு வந்து உரிய நட்டீடு கொடுக்கணும். அந்த பையனுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு ஒரு அரசு வேலையை கொடுக்கணும். அதே போல அந்த ப அவங்களுடைய சொத்தை பறிமுதல் செய்தும் கொடுத்தா தான் இது போன்று எதிர்காலத்தில் இந்த தவறு நடக்காமல் தடுக்க முடியுங்க. அப்புறம் நேற்று வந்து நாங்கள் வந்து கீழத்தட்டுப்பாறை, மேலத்தட்டுப்பாறை உட்பட பல கிராமங்களுக்கு சென்றோங்க. பல கிராமங்களிலும் வந்து வீட்டு மனைகளே இல்லைங்க. இப்போ மேலத்தட்டுப்பாறையில ஐம்பத்தி எட்டு குடும்பங்கள் வந்து முக்கியமான இடத்துல இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பதினஞ்சு தலைமுறை இருக்கிறதா சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து கேட்டா எங்களுக்கு தூத்துக்குடி மாவட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து பட்டா ரெடிங்கிறாங்க. ஆனா பட்டா கொடுக்காமயே அந்த மக்களை வந்து தொடர்ந்து எடுத்து எடுத்துட்டு ஒவ்வொருத்தரும் விஏ லஞ்சம் கேட்கறது, ஆர்ஐ லஞ்சம் கேட்கறது, தாசில்தார் லஞ்சம் கேட்கறது, இதுபோல ஊழல் மலிந்து அந்த மக்களுக்கு வந்து பதினஞ்சு தலைமுறையாக குடியிருக்கக்கூடியவர்களுக்கு வீட்டு மனை கூட கொடுக்காத ஒரு நிலை இருக்கிறது. இதெல்லாம் வந்து மாவட்ட நிர்வாகம் சரி செய்யணும். முக்கியமாக வந்து நான் வலியுறுத்திக்கூடிய இந்த அதாவது இந்த உள்ளூர் வாசிகளுக்கு புதிய தொழிற்சாலைகள் தொடங்கக்கூடிய எந்த எல்லா எல்லா காலகட்டத்திலும் வந்து அதை ஒரு கட்டளையாக இட்டு அதை ஒரு நிபந்தனையாக விதித்து இனிமேல் தொழில் தொடங்குவதற்கு அனுமதி அளிக்கணும். தொடங்கக்கூடிய தொழிற்சாலைகள் வந்து உடனடியாக வந்து அந்த நிபந்தனை அந்த அந்த வந்து நிறைவேற்ற வேண்டும். அதாவது உள்ளூர் வாசிகளுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கணும். குறிப்பாக அனைத்து சமுதாயத்திலும் இருக்கணும், ஒரே குறிப்பிட்ட சாதி இருக்கக்கூடாதுங்க. அது ரொம்ப முக்கியமானது. இதை வந்து நான் வலியுறுத்துகிறேன்.
சார், வின்ஃபாஸ்ட்ல ஐடிஐ யாரும் எடுக்கல சார், பாலிடெக்னிக் தான் எடுத்திருந்தாங்க.
அதான் பாலிடெக்னிக் ஐடிஐ ரெண்டு தான். பாலிடெக்னிக் படித்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ஜினியர் படித்தவங்க கூட இருக்கிறாங்க அந்த ஏரியாவில். சாமிநாதத்தை சேர்ந்து புதிய முத்தூரில் நேற்று லிஸ்ட்டு கொடுத்தாங்க. ஏவின்பட்டியில் கொடுக்குறாங்க. ஒரு எல்லாருமே கொடுக்குறாங்க. ஆனால் வந்து உள்ளே போனால் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நிராகரிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. சர்டிஃபிகேட் வந்து எஸ்எஸ்எல்சி கொண்ட ச கொண்டான்னு சொல்கிறாங்க. சாதி பார்த்தோன்னே புறக்கணிக்கப்படுகிறதாக அவங்க சொல்கிறாங்க. அது ஐடிக்கும் டிப்ளமோ பாலிடிக்ஸ்க்கும் இன்ஜினியர் எல்லாமே ஒரே கேட்டகரி தானே. மினிமம் வந்து ஐடி இருந்தாலே போதும், பாலிடெக்னிக் ரெண்டு ஒன்று தான் பெருசு ஒன்று. ரெண்டாம் டூல்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து சில இயந்திரங்கள் என்ன மேக்ஸிமம் ரோபாட்டி தான் ஹேண்டில் பண்ணும், இவங்க அசிஸ்ட் தான் பண்ணுவாங்க. ஸோ மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் நாலேஜ் இருந்தாலே போதும். அதனால வந்து அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் இருந்தால் அவங்க வந்து படிச்சிருந்தாங்கன்னா அவங்கள மீண்டும் வந்து பயிற்சி கொடுத்து அவங்கள பண்ணலாம். ஆனால் சர்டிஃபிகேட்டை கொண்டு வர சொல்றது, சர்டிஃபிகேட் பார்த்துட்டு மீண்டும் கூப்பிடுற சொல்லி திருப்பி திருப்பி அனுப்புறாங்க.
தூத்துக்குடி பாலிடெக்னிக்ல இரநூத்தம்பது பேர் மாணவர்களை எடுத்திருக்கோம்னு சொல்லி சொன்னாங்க அந்த ஓப்பனிங்கில்.
பட் ஆனால் அதில் வந்து இந்த இந்த தென் தமிழகத்தில் தேவேந்திர வேளாளர் தான் அதிகமானவங்க. அவங்க வந்து ஒரு பத்து பேரும் கூட உள்ள போலிங்கிறாங்களே. நான் எல்லா கிராமத்திலையும் விசாரிச்சேன். அவங்களாம் யாரு என்ன அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக அவங்க வந்து வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். அந்த ஒருத்தர் பிஆர் ஒருத்தர் பேசினார் இல்லைங்களா, அவங்க இருநூத்தம்பது பேர் எந்த ப பாலிடெக்னிக் படிச்சவங்க, அவங்க என்னென்ன சமுதாயத்தை சேர்ந்தவங்க கொடுக்கணும்.
சார், அது நான் முதல்வன் திட்டத்துல அந்த இதுல பதிவு பண்ணி தான் முன்னுரிமை கொடுத்து எடுத்ததா சொல்றாங்க.
ஆமா, அதான் சார் சிஎம் சொன்னது சார்.
இல்லை அப்படிலாம் சொல்ற அதெல்லாம் சொல்ற சொல்
மொத்தம் அறுநூத்தி அறுபது பேர்.
ம்
அதுல வந்து
அப்போ அரசே முறைகேடா இப்போ இது பண்றதுன்னு
இல்லை
நான் முதல்வர்
சொல்றாங்க.
இல்லை அதாவது இல்லை அப்படி சொல்றாங்க.
இதுவும் சரி, பத்து பசங்களும் சரி டேரக்டா எடுத்ததும் சரி.
ஆனால் கள நிலவரம் அதுபோல இல்லை. அதாவது அவர்கள் அப்படி சொல்லுகிறார்கள், கள நிலவரம் அதுபோல இல்லை. இந்த இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யார் ஒரு பத்து பேரும் கூட அந்த அவங்க படித்த படிப்புக்கு பிஇ அல்லது டிப்ளமா படித்த படிப்புக்கு உண்டான வேலைக்கு உள்ளெடுக்கல, சான்றிதழ் கொண்டு வர சொல்றாங்க, நிராகரிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் புகார் வருது. இருநூற்றி ஐம்பது பேர்ல ஒருவேளை வந்து இவங்களுக்கும் ஒரு நாற்பது ஐம்பது பேர் சேர்த்து இருந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஆதாரத்தோட கொடுத்தால் நாம் வந்து அதை ஏற்றுக்கிறோம். அது இல்லாத பட்சத்தில் அந்த குற்றச்சாட்டு ஸ்டாண்ட் ஆகுது. அது மட்டும் இல்லை, முதல்ல வந்துங்க இதே கோஸ்டல் எனர்ஜியில் ஆயிரம் ஏக்கரா வந்து ஏஎம்என்படி கொடுத்துக்கிறாங்க, அறநூறு எழுநூறு எண்ணூறு ஏக்கரா வந்து மேலே வந்து கொடுத்துக்கிறாங்க.
முதல்வர்
அவங்க வெறும் துப்புரவு தானே பயன்படுத்துறாங்க, பாக்கி எல்லாமே இந்திக்காரர் தானே எடுத்துக்கிறாங்க. ஒரிசா ஸ்டீல்ஸ் அப்படி தானே சொல்றாங்க. நல்ல வேலைக்கு வந்து இவங்க கட்டுமான வரையிலும் வைக்கிறாங்க, அது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து கம்ப்ளீட்டாக வெளியே மாநிலத்துக்காரர் எடுத்துடுறாங்க.
அப்ப முதல்வர் கொடுத்த தகவல் தவறுங்கிறீங்களா?
சார் வந்து எனக்கு கிடைத்த தகவலுடைய அடிப்படையில் வின்ஃபாஸ்ட் ஃபேக்டரியில் எடுத்ததில் இருநூத்தம்பது பேர் எடுத்தால் சொல்லப்படுறதில்ல. அந்த ப பதினெட்டு சதவீதம் வைத்தால் கூட அந்த பதினெட்டு சதவீதம் பேர் ஷெட்யூல்டு காஸ்ட் இல்லை, தென் தமிழகத்துக்கு தேவேந்திர வேளாளர் இல்லை. ஆதாரம் கொடுத்தாங்கன்னா நான் ஏற்றுக்கிறேன், அவ்வளோதான்.
வெள்ளை அறிக்கை வேணும் அப்படிங்க.
அதாவது வந்து ஆதாரபூர்வமாக இதில் இத்தனை பேர் இத்தனை பேர் எஸ்சி இருக்கிறாங்க, பிசி எம்பிசி இருக்கிறாங்க, அது முறையாக நாங்கள் ஒரு சாதி யாரும் எடுக்கல, எந்த சாதியும் புறக்கணிக்கல, ஒரு சாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, எந்த சாதியும் புறக்கணிக்கவில்லை, எல்லாரும் பேலன்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். தென் தமிழகத்தில் எல்லா சமுதாயம் தான் பாதிக்கப்படுறாங்க, ஒரு சமுதாயம் கிடையாதுங்க. யாருக்கு நூறு ஏக்கர் விவசாயிக்கும் வந்து பாதிப்பு இருக்குது. ஏன்னா பெரிய அளவுக்கு வந்து அந்த நிலத்தை வித்தாத்தா உண்டு தவிர அதர்வைஸ் அவங்க விவசாயத்தை நம்பி ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ எல்லா சமுதாயம் மிங்கிளாக இருக்கணும்.
சார், இந்த அமெரிக்காவில் இந்திய இறக்குமதி பொருளுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதிச்சிருக்காங்க. அதனால இந்தியாவில இருந்து சீ ஃபுட் ஏற்றுமதி பண்றது ரொம்ப பாதிச்சிருக்கு. குறிப்பாக தமிழ்நாடு, தூத்துக்குடி உள்பட மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்புக்குள்ளாகுது.
ஒரு ஐநூறு டன் வரைக்கும் ரிட்டர்ன் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்குங்க.
சார் வந்து அதாவது இல்லை அதாவதுங்க இது வந்து ஒரு மிக மிக எதிர்பார்க்காத ஒரு அசாதாரணமான ஒரு சூழல்.
லட்சக்கணக்கான தொழிலாளர்களும் வேலை இழப்பு.
இதை வந்து இந்திய இருக்கக்கூடிய தொழில் முனைவோர் சந்தித்தே தீர வேண்டும். இதை வந்து வெறும் பொருளாதார முடக்கம் என்று மட்டும் பார்க்கக்கூடாது. இதை வந்து ஒரு யுத்தமாகத்தான், யுத்த காலகட்டமாகத்தான் பார்க்கணும். எனவே வந்து வரக்கூடிய காலகட்டங்களில் இதை விட மோசமாக கூட சூழ்நிலைகள் உருவாகலாம், இதை விட நல்லாவும் இருக்கலாம். ஆனால் அமெரிக்காவினால தொடர்ந்து வந்து இந்தியாவினுடைய பொருட்களை அனைத்து பொருட்களையும் நிராகரிக்க முடியும், வரி விதிக்க முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி இருக்குதுங்க. ஏன்னா பல விஷயங்கள்ல எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு இதெல்லாமே வந்து நம்முடைய இந்தியாவிலிருந்து செல்லக்கூடியதான் அவங்க நம்பி இருக்க வேண்டி இருக்குது. அவர் அவர் வந்து அங்கே உள்நாட்டிலும் நிச்சயமாக எதிர்ப்பை சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அப்போ ரிலாக்ஸ் பண்ணலாம். இது ஒரு இடைப்பட்ட கால இடைப்பட்ட ஒரு சிரமமாகத்தான் இருக்குமா என்று நான் கருதுகிறேன். அதே சமயத்தில் தொழில் முனைவர்கள் இப்போ திருப்பூர்ல பின்னல் ஆடை பாதிப்பு வருதுங்க, ஆம்பூர், வேலூர், ராணிப்பேட்டையில தோல் சம்பந்தமாக பிரச்சனை வருதுங்க, திருச்சி பகுதியில் மணப்பாறை பகுதியில் கம்ப்ளீட்டாக இது செயற்கை வைரம் ஆச்சுங்களா, அந்த அது அது பாதிப்பு வருது. நம்முடைய தூத்துக்குடி பகுதியில் வந்து நம்ம இது அதாவது வந்து சீ ஃபுட்ஸ் பாதிப்பு இருக்குது. எனவே மோரால்லெஸ் எல்லா ஒரு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கான அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பாதிப்பு வரத்தான் செய்கிறது. இதை வந்து ஒரு தற்காலிகமாக எல்லா தொழில்முறையும் சேர்ந்து தான் நாம் வந்து இதை சமாளிக்கணும் என்று சொன்னால், இது இந்தியாவினுடைய இறையாண்மை சம்பந்தப்பட்ட விஷயம், இந்தியாவினுடைய கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்தியா எந்த நாட்டோடு தொடர்பு வைக்கணும், வர்த்தகம் செய்யணும், யாரோட வர்த்தகம் செய்யக்கூடாது என்று எங்கோ யாரோ உட்கார்ந்து வந்து டிக்டேட் பண்ணால் அது காலனி ஆதிக்கமாக போயிடும். ஆனால் இந்தியாவினுடைய கௌரவத்தை எந்த காலத்தில் நான் விட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால இதில் வந்து இந்தியா வந்து துணிஞ்சு நிற்கணும். நிச்சயமாக இந்த தக்க தொடராது. இது வந்து அடுத்த நிலைக்கு இந்தியா போல உற்பத்தியாளர்களால் இதை தாக்கு பிடிக்க முடியும். தற்பா தற்போது வந்து அவங்க உற்பத்தி பண்ணது சில நஷ்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் உள்நாட்டு சந்தையை லோக்கல் மார்க்கெட்டை வந்து என்ன நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி பேர் இருக்கிறோம். இந்த லோக்கல் மார்க்கெட்டையும் அவங்க ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அதுபோக வந்து ஆப்பிரிக்க நாடுகள் இருக்குது, கிழக்காசிய நாடுகள் இருக்குது, லத்தீன் நாடுகள் இருக்குது, பல நாடுகள் இருக்குது. அந்த நாடுகளுக்கும் நம்முடைய லாபத்தை குறைச்சிட்டு ஏற்றுமதி செய்யறதுக்கு உண்டான வழிகளில் தொழில் முனைவோரும் அதை தங்களை ஆயத்தப்படுத்திக்கணும். ஏன்னா இது வந்து திட்டமிட்டு செஞ்சதில்லை. இது வந்து ரஷ்யாவோடு ரஷ்யாவோடு எந்த விதமான உறவும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று அமெரிக்கா டிக்டேட் பண்ணுதுங்க, நிர்பந்தம் பண்ணுது. இப்போ இந்த கடந்த நாலு வருஷமா நம்மளுக்கு வந்து ரஷ்யாவிலிருந்து வரக்கூடிய எண்ணெயினால் தான் நம்மளுக்கு பெட்ரோல் டீசல் உயராம இருக்கிறோம். இல்லைன்னா இன்னைக்கு வந்து பெட்ரோல் டீசல் விலை இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா, முந்நூறு ரூபாய்க்கு போயிருக்கும். ஸோ இந்தியாவுடைய பொருளாதாரமே அந்த அங்கிருந்து வரக்கூடிய அந்த குறைந்த விலைக்கு வாங்குறதுனாலையும் சப்சிடியில் வாங்குறதுனாலையும் ரூபி ரூபாயில வாங்குறதுனாலையும் நம்மளால ஸ்டேபிளாக இருக்க முடியும். அதை ஸ்டெபிலைஸ் பண்ணி அதை அதை வந்து டீஸ்டெபிலைஸ் பண்ணிட்டோம்னா இந்தியா வந்து மிகப்பெரிய சிக்கலுக்கு போயிருங்க. ஏன்னா பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்துச்சுன்னா பாக்கி எல்லா பொருள் விலையும் பன்மடங்கு உயர்ந்து போயிடும், எல்லாருடைய வாழ்க்கையை பாதிக்கும். அதனால இப்போ இது வந்து குறிப்பிட்ட சில பேருக்கு பாதிப்பு இருக்குது, தொழிலாளர்களுக்கு பாதிப்பு வரலாம், அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் கூட அது நம்முடைய தொழில் முனைவோர்கள் அதை சமாளிக்க முடியும், அவர்களுக்கு அவர்கள் திறமையானவர்கள் அப்படின்னு நான் நம்புறேன்.
இல்லை, இதுக்கு இந்திய அரசாங்கம் என்ன முடிவு எடுக்கணும், என்ன பண்ணலாம்?
இல்லை, அதாவது இந்திய அரசாங்கம் உடனடியாக ஒன்றும் முடிய எடுக்க முடியாதுங்க. இப்போ வந்து அதுக்கு பதிலாக வந்து இப்போ வந்து அமெரிக்காவோட உறவை விட்டுட்டு இப்போ வந்து ரஷ்யா மற்றும் சீனாவோடு நம்முடைய நாடு வந்து பெரிய உறவை வெளிப்படுத்துறாங்க. ஸோ இது நேச்சுரலாகவே அது ஒரு வழி பிறக்கும், வழி பிறக்கும். வந்து இந்தியா வந்து இந்த ஒரு பெரிய நஷ்டத்துக்கு ஆளாகக்கூடியவர்களுக்கு அந்த சப்சிடி வந்து கொஞ்சம் கொடுத்து அவங்களையும் கை தூக்கி விடணும். சின்ன சிறு சிறு முதலாளிகள் அவர்கள் வந்து இதை நம்பி மட்டுமே இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த டேக்ஸ் பெனிஃபிட் ஒன்று ஒன்று இருக்குதுங்க. அதை வந்து கொஞ்சம் ஏர்லியாக கொடுத்து ரிட்டர்ன் கொடுத்து அவங்கள வந்து காப்பாற்றலாம், அதுவும் செய்யலாம். டேக்ஸ் பெனிஃபிட் கொடுக்கலாம்.
சார், ரெண்டாயிரத்தி
இதனால பேங்குகள் அவங்களுக்கு சலுகை கொடுக்கலாம்ல இந்த ஏற்றுமதியாளர்களுக்கு வந்து
இல்லை, சி எடுத்தோட இப்போ தான் வந்திருக்குதுங்க. இது வந்து ஒரே ஒரு லாட்லேயே இந்த கம்பெனியெல்லாம் மூழ்கிறாது ஆச்சுங்களா. இது வந்து இன்னும் பொறுமையாக போகும். அமெரிக்கா இப்படி தொடர்ந்து இருப்பதற்குண்டான வாய்ப்பு ரொம்ப குறைவு ஆச்சுங்களா. அவங்களால சஸ்டெயின் பண்ண முடியாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பொருள் கொஞ்சம் தரமெல்லாம் எல்லாம் இருக்குது, பல விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு பிறகு எப்படி சூழ்நிலையோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும்.
அதுக்காக இந்திய அரசு இதில் கவனம் செலுத்தக்கூடாதுங்கிறது கிடையாது. ரிசர்வ் பேங்கை கவனிக்கணுங்க, ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி கவனிக்கணும், எல்லாருமே ஆழ்ந்து கவனிக்கணும். ஏன்னா சடனாக டிப்பு அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் வேலை வாய்ப்பு இழக்கிறங்கிற போது அது ஒரு பெரிய பாதிப்புகள் வரும். ஆனால் இந்திய அரசும் உன்னிப்பாக கவனிக்கணும். தொழில் முனைவோரையும் கைவிட்டக்கூடாது. அதே சமயத்தில் மாற்று ஏற்பாடுகளையும் தொழில் முனைவோரும் விரைந்து செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். என்னுடைய பார்வையில் லோக்கல் மார்க்கெட் உள்நாட்டு சந்தையை வந்து எல்லா விஷயம் துணி திருப்பூர் உள்நாட்டு சந்தையை வலுப்படுத்த முடியும். அதுக்கு ஸ்பேஸ் இருக்குது. ஆனால் ஸ்பேஸ் இல்லாமல் அவனை கிரியேட் பண்ணல, அதையும் டெவலப் பண்ணணும்.
சார் ரெண்டாயிரத்தி
சுங்கச்சாவடியோட கட்டணம் உயர்த்துறாங்க.
கட்டணம் உயர்த்துறாங்க.
இன்னைக்கு கூட ஒரு புது கட்டணம் ஒண்ணு இது பண்ணிருக்காங்க.
வண்டிகளுக்கு கார்களுக்கெல்லாம் தொண்ணூத்தி ரெண்டு ரூபா அப்படின்னு மாறி போயிருக்கு.
வாகன கட்டணம் இன்னைக்கு முப்பத்தொன்னு நைட்ல இருந்து பன்னெண்டு மணில இருந்து அமலாகுது.
இதுக்கு மட்டுமா எல்லா
இல்ல இல்ல இதுக்கு மட்டும் கிடையாது சார். ஏழு ஏழு இந்தியா ஃபுல்லா ஆகுது.
ஏழு மொத்தம் ஏழு.
நம்ம தமிழ்நாட்டுல ஏழு டோல்கேட்.
உளுந்தூர்பேட்டை. இதுல நம்ம தூத்துக்குடியில ரெண்டுல இதுக்கு மட்டும் ஆயிருக்கு. விழுப்புரம் மாவட்டத்துல ரெண்டு, கடலூர் ஒண்ணு, விழுப்புரம் மாவட்டம்.
சார்? இந்த இல்லை இந்த சுங்க இந்த சுங்கச்சாவடிகளே அதுலேயே ஒரு பெரிய மால் பேட்டை மால் பிராக்டிஸ் நடக்கிற மாதிரி தெரியுது சார். என்ன வசூல் பண்ணுறாங்க, அது எங்கே போகுது, எதுக்காக வசூல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய மர்மமாக இருக்குது. இது குறித்தே இந்த சுங்கச்சாவடிகள் குறித்தே ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடணும் சார்.